அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. எப்பயுமே நான் எல்லாமே போடுறது பூரா முக்கியமான பதிவு தான். சகம கணிதம்னு ஒன்று. சகம கணிதம். இந்த சகம கணிதம் என்பது எல்லாமே ஒரு கால்குலேஷன் சார்ந்த ஒரு விஷயத்துல எல்லாருக்குமே ஒரு குழப்பம் வந்துடுதுங்கிறதுனால அது பெருசா எடுத்துக்கிடாம எல்லாம் தூக்கி தூரத்துல போட்டுருவோம். அப்படி எதையுமே ஜோதிடத்தில் தூக்கி தூரத்துல போட முடியும். நீங்க எதெல்லாம் தூக்கி தூரத்துல போட்டிருக்கீங்களோ அதில் தான் பெரிய யோகம் இருக்கும். எதெல்லாம் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களோ அதை கொண்டாடி கொண்டாடி கடைசியில் என்ன செய்வது தெரியுமா? ஆசையோடு கொண்டாடுவோம், ஆனால் அதுல பலன் இருக்காது. இந்த சகம கணிதத்தில் நமக்கு நமக்கு புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திர பாதம் இருக்கிறது. புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருக்கு, நட்சத்திர பாதம் இருக்கு. அப்ப அந்த இது நமக்கு தெரியணும். வாழ்க்கையில் இந்த நட்சத்திரம் தானோ அப்படின்னு தெரியணும். அப்படி அந்த நட்சத்திரத்தையோ அந்த நட்சத்திரத்தோடைய அதிதேவதையோ அந்த நட்சத்திரத்தோடைய விருட்சத்தையோ, ஏன்னா 108 பாதங்களுக்கும் விருட்சங்கள் உண்டு. நீங்க பழைய வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா 108 பாதங்களுக்கும் விருட்சங்கள் உண்டு. அந்த விருட்சங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த சகம கணிதத்தில் புண்ணிய சகம் என்று சொல்லக்கூடிய நமக்கு புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன சொல்லலாம்னா, இறையருளை பெறுவதற்கும் ஒரு நல்ல காரியங்கள் அந்த இது நமக்கு நம்ம கண்ணு முன்னாலே அது நமக்கு உதவி செய்வதற்கு வந்துடும். கண்ணு முன்னாலே நமக்கு என்ன சொல்றோம், உதவி செய்ய வந்துடும். அப்ப அந்த கண்ணு முன்னாலே உதவி செய்யக்கூடிய நட்சத்திரம் எது என்று தெரிந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அது ஒரு கால்குலேஷன். இந்த கால்குலேஷனை ஒரு மனிதன் தெரிந்து வைத்து கொண்டு அந்த மாதிரி நட்சத்திரங்களுடைய நபர்கள் வரும்போதும் அந்த மாதிரி நட்சத்திரத்திற்குண்டான அமைப்புகள் நமக்கு கிடைக்கும் போதும் அதை நமக்கு நாம் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை, வேற ஒன்றும் கிடையாது. அப்ப இது ஒரு கணிதமாக இருக்கிறன்னா யாரும் என்ன சொன்னான்னா தள்ளி விட்டுட்டு போயிடாதீங்க. எதுவுமே கல்வி என்பது என்னைக்குமே நமக்கு உதவி செய்யும். கல்வி என்பது நமக்கு என்னைக்குமே உதவி செய்யும். அந்த கல்வியை வந்து நாம் மதிக்கணும், அவ்வளவுதான். அந்த கல்வியில வந்து என்ன சார் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்ப இந்த சகம கணிதத்தில் நீங்கள் உங்களுடைய புண்ணிய சகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை எப்படி கண்டுபிடிப்பது, நான் ஒரு உதாரண ஜாதகம் சொல்லுகிறேன். உதாரண ஜாதகம் சொல்றேன். அந்த உதாரண ஜாதகத்துல எனக்கு வேண்டிய ஜாதகமா இருக்கும். ஏன்னா அப்பதான் எனக்கு ஈஸியா சொல்ல முடியும். அப்ப சந்திரன் நின்ற பாதம், சந்திரன் நின்ற பாதம் அசுபதியிலிருந்து எத்தனாவது பாதத்துல நிற்கிறாரு? சூரியன் நின்ற பாதம். ஏன்னா ரெண்டு பேருமே ஆத்தாள அப்பனும் ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்து இந்த ஆத்தாள அப்பனுட்டையும் வந்து அனுபவிக்கிறது யாரு? லக்கணம். ரொம்ப முக்கியமானவங்க. தாய் தகப்பன மாதிரி வந்து உலகத்தில் வந்து பெரும் மதிப்பிற்குரியவர்கள் யாருமே கிடையாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எல்லாரும் அப்பா எனக்கு சம்பாதிச்சு வைக்கல, அப்பா அந்த பிள்ளைய பார்த்துட்டு, அதெல்லாம் கிடையாது. உன்னுடைய கர்மா, நீ போன வரப்புல பண்ணிய கர்மாவுக்கு தக்கனதான் உனக்கு தகப்பன் தாய் யாருமே. ஆனால் நீ என்ன செய்யணும்? தகப்பன் தாயை மதிக்கணும் அப்படிங்கிறதான் சட்டம். நீ இரவுல படுக்க போகுதுன்னு நினை, பகல்ல படுக்க போகுதுன்னு நினை, எப்ப நினைத்தாலும். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா எங்க அம்மா அம்மா அப்பா தானே, வேற யாராவது இந்த உலகத்துல எனக்கு யார் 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 தெரியும்? என்னுடைய அப்பா அப்பா தான், என்னோட அம்மா அப்பா தான் முக்கியம். இதை யார் ஒருவர் வந்து நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டீர்களோ உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும். அப்ப சந்திரன் நின்ற பாதம் எத்தனாவது பாதம்னு குறிங்க, சூரியன் நின்ற பாதம் எத்தனாவது பாதம்னு குறிங்க, லக்கணம் நின்ற பாதம் எத்தனாவது பாதம்னு குறிங்க. மூணையும் கூட்டுங்க, மூணையும் கூட்டுங்க, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. 108க்குள்ள வந்தால், 108க்குள்ள வந்துருச்சு. இப்ப 108 வந்துச்சு அப்படின்னா என்ன செய்வீங்க? உங்களுடைய புண்ணிய சகம் அப்படிங்கிறது அந்த 108வது பாதம் என்று சொல்லக்கூடிய ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். சரி, நீங்க எல்லாம் கூட்டி வந்து என்ன சொன்னோன்னா 200 சொச்சம் வந்துருச்சு, 215 வந்துருச்சு, 215 வந்துருச்சு. என்ன செய்வீங்க? அப்ப பாதங்கள் வந்து 108, பாதங்கள் 108. ஒரு 108 கழிங்க, 108 கழிச்சது போக எவ்வளவு இருக்கும் மிச்சம்? 107 மிச்சம் இருக்கும். அப்ப 107வது பாதம் இது, 107வது பாதம், 107வது பாதம் அப்படிங்கிறது அதே ரேவதி நட்சத்திரம் தான் வரும். அதே மாதிரி இப்ப நான் ஒரு உதாரண ஜாதகம் சொல்றேன். இந்த உதாரண ஜாதகத்தில் வந்து சந்திரன் நின்ற பாதம், சந்திரன் நின்ற பாதம் 92, சூரியன் நின்ற பாதம் 60, லக்கண புள்ளி நின்ற பாதம் 63. இதை மொத்தமாக கூட்டினீர்கள் என்று சொன்னால் 215. 2 108 216. அப்ப ஒரு 108 கழிச்சாச்சுன்னா மிச்சம் இருக்கிறது 107. அப்ப அந்த 107 என்பது இவருடைய சகம புண்ணிய சகம். அந்த புண்ணிய சகம் இவருக்கு ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் தான் புண்ணிய சகம். ரேவதி நட்சத்திரமே முழுமையா எடுத்துக்கிடலாம். அதுல அக்யூரேட்டா வந்து நாம கண்டுபிடிக்க வேண்டியது அப்படின்னா அந்த ரேவதி நட்சத்திரத்துல எத்தனாவது பாதம்னா 107 முடிந்து விட்டது, 108வது பாதம். அந்த 108வது பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து இவருடைய நட்சத்திரத்திற்கோ அல்லது லக்கோ தாராபலன் இல்லை என்று சொன்னாலும் இவருக்கு காலம் பூரா வந்து இந்த இது வந்து இவருடைய வாழ்க்கைக்கு துணையாக நின்று இவரை வாழ வைத்து கொண்டே இருக்கும். ரேவதி என்று சொன்னால் அப்ப அந்த ரேவதி நட்சத்திரத்துல உச்சமாகிற கிரகம் ஒண்ணு இருக்கும்ல, இவருக்கு லக்ஸுரிஸை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் ஒரு கிரகம் உச்சமாகும், ஒரு கிரகம் நீசமாகுங்கிற ஒரு கான்செப்ட் தெரிஞ்சு வச்சுக்கணும். ரேவதி நட்சத்திரத்தில் உச்சமாகிற கிரகம் சுக்கிரன். அப்ப இவருக்கு எப்பயுமே சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பெண், மனைவி, இது சார்ந்த விஷயத்தில் வண்டி, வாகனம் அத்தனையில இந்த லக்ஸுரிஸை அனுப்பிச்சுட்டே வருவாரு. இது உண்மையா? 100% உண்மை. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்நாளில் புண்ணிய சகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை கண்டுபிடிப்பதற்குண்டான அற்புதமான இலகுவான வழி இதுதான். இந்த வழிதான் என்னைக்குமே வந்திருக்கும். அவ அதுல வந்து என்ன சொன்னா, ஏதாவது ஒரு கிரகம் உச்சமாகிறதா அல்லது மூலத்திரிகோணம் ஆகிறதா அப்படின்னா அந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை செய்யும், அந்த நட்சத்திரமும் யோகத்தை செய்யும். அதே சமயத்துல அந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நேசமாகிறதா என்று சொன்னால் அதுல கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள். இதை நீங்கள் தெரிந்து கொள்ளாமல் என்ன சொன்னா வாழ்க்கையில் வந்து போராடி கொண்டிருக்கிறீர்கள். புண்ணிய சகம் என்பது ஹார்ட் பார்ட், ஹார்ட்டோடைய பார்ட், இருதய துடிப்பு. இந்த இருதய துடிப்பை எவன் ஒருவன் தெரிந்து கொண்டு, ஒண்ணுமே வேண்டாம், உங்களுக்கு இப்படி ஒரு இதே மாதிரி உங்களுக்கு வரலாம். ஏன்னா ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், இவர் வீட்டில் வந்து எப்படி வந்து இவருக்கு வந்து இவருக்கு என்று காலணிகள் எப்படி வந்து ஒரு 5 காலணி இருக்கும். காலணின்னா என்ன? செருப்பு. ஒரு நாளைக்கு ஒரு செருப்பு போடுவார், இன்னொரு நாளைக்கு ஒரு செருப்பு போடுவார், மூணாம் நாளைக்கு ஒரு செருப்பு போடுவார், நாலாம் நாளைக்கு ஒரு செருப்பு போடுவார், மாற்றி மாற்றி போட்டுட்டு வருவார். அப்பையிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் ஒரு செருப்பு வந்து பீத்த செருப்பா ஆகிற வரைக்கும் சப்ப செலவுல அடிச்சு வந்து என்ன சொன்னா அதுக்கு பிறகு எடுப்பானுங்க. அது அப்படி அல்ல. அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் வந்து 27 நட்சத்திரங்களும் யோகமானதுதான். அந்த 27 நட்சத்திரங்களை வந்து நம்ம வந்து எப்படி யூஸ் பண்றோம், நமக்கு என்ன ஆதிபத்தியம் உடையதாக வருகிறது என்று சொல்லக்கூடிய இந்த சகம கணிதம் என்பது ரொம்ப சாதாரண ஒரு கூட்டல். ஒரு கூட்டல் 108க்கு மேல போச்சுன்னா 108க்கு மேல போயிடுச்சு. இப்போ ஒருத்தருக்கு வந்து 115 அப்படின்னு வந்துருச்சுன்னு வைங்களேன். 115 7, ஏழாவது பாதம் என்னது? ஏழாவது பாதம் வந்து என்ன சொன்னா பரணி. அசுபதி 4 பாதம் போயிருச்சு, பரணியில 3 பாதம். அப்ப பரணி தான். அப்ப பரணி என்று சொல்லி வரும்போது அவர் லக்ஸுரி சார். இப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரம் சக புண்ணிய சகமாக வந்துவிட்டால் அவர் யோகசாலி, அவர் உறுதியாக ஒரு யோகசாலியாகத்தான் இருப்பார். அப்ப பிறப்பாலும் வந்து ஒன்று சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான்னா, நம்மளுடைய டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குல்ல, லக்கணம் யாருடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு, 5ஆம் அதிபதி யாருடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு, 9ஆம் அதிபதி யாருடைய நட்சத்திரத்தில். நாங்கெல்லாம் வந்து என்ன சொன்னா பாவம் செஞ்ச போறோம். எல்லா டிஎன்ஏவும் என்ன சொன்னாங்கன்னா, ஒன்று ராகுல உட்காந்துருக்கு, ஒன்று சனியில உட்காந்துருக்கு, ஒன்று கேதுல உட்காந்துருக்கு. எப்படி இருக்கும்? இந்த ராகுல உட்கார்ந்துருக்கிறது மட்டும் என்ன சொன்னா கொஞ்சம் போகத்தை நல்லதை கொடுத்துரும். சனி வந்து எப்பயுமே நல்லது, ஆனால் சீக்கிரமாக கிடைக்காது. கேது எப்பயுமே நல்லது, ஆனால் உயரியதை கொடுக்கும். ஆனால் அடி சப்பு சப்புன்னு அடிச்சு கடைசியில வந்து ஞானத்தை கொடுக்கும். அப்ப ஒரு மனிதனுக்கு டிஎன்ஏக்களில் சூரியனுடைய டிஎன்ஏ, சுக்கிரனுடைய டிஎன்ஏ, செவ்வாயுடைய டிஎன்ஏ இதெல்லாம் கிடைச்சா நீங்கள் புண்ணியசாலிகள். ஏன்னா சூரியன் என்றது சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து நம்மளுடைய டிஎன்ஏவை வந்தால் சாதாரண விஷயம் எடுத்துக்கிடாதீங்க. சந்திரனுடைய நட்சத்திரங்கள் டிஎன்ஏ வந்தா என்ன சொன்னா கண்டிப்பா நல்லா இருப்பாங்க, சுகம் எல்லாமே இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வந்து டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோநிலை பாதிப்புகள் வந்து அந்த வளர்பிறை தேய்பிறைக்கு வந்து அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்றப்பல தான் இருக்கும். அதெல்லாம் கவலைப்படக்கூடாது. அப்ப எந்த டிஎன்ஏக்கள் வந்து கேதுவுடைய நட்சத்திரத்திலும் சனியோடைய நட்சத்திரங்களிலும் உட்கார்ந்து விட்டால் அவர்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பாதிக்கப்பட்டவர்கள், ஆனால் யோகசாலிகள்.
அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அதனால சகமணி கணிதத்தை பற்றி திரும்பவும் சொல்லிடுறேன். சந்திரன் நின்ற பாதம், சூரியன் நின்ற பாதம், லக்கணம் நின்ற பாதம் மொத்தமாக கூட்டி 108ஆல் வகுக்கணும். 108ஆல் வகுத்த மீதம்தான் சகம கணிதம். ஒரு உதாரணம் சொல்லிட்டேன். எல்லாரும் ஜோதிடத்தில் வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாக தான் இருக்கீங்க. அப்போ தெளிவாக இருக்கிறதுனால கொஞ்சம் இது வந்து ஒரு பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. திரும்ப திரும்ப யாரும் தயவு செய்து ஃபோன் பண்ணிடாதீங்க. ஏன்னா சந்தேகம் என்று வந்து விட்டது என்று சொன்னால் அது மற்றவனை வந்து என்ன சொன்னால் துன்பப்படுத்துவதாகத்தான் இருக்கும். 1க்கு 2 தடவை படிங்க, 3 தடவை படிங்க, 4 தடவை படிங்க. திரும்ப திரும்ப படிக்க படிக்க கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும் அப்படி என்று கூறி புண்ணிய சகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை நீங்களும் கண்டுபிடித்து அதை நன்றாக வழிபாடு பண்ணுங்கள். அது என்னைக்கும் ஆயுளுக்கும் உங்களுக்கு புண்ணிய சகத்தை சகம் என்று சொல்லக்கூடியது கொடுத்து கொண்டே இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.